ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிப்ரவரி பதினேழாம் தேதியிலிருந்து மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். பிப்ரவரி பதினேழாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு காணப்படும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் ஆகிய பகுதிகளில் வெப்பநிலை பகல் நேரங்களில் சற்று அதிகமாக இருக்கும். அதாவது தொண்ணூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் குளிர் அதிகமாக இருக்கும். அதாவது பதினெட்டு பத்தொம்போது ஆகிய அளவுகளில் இருக்கும். இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியானது தென் இலங்கை அருகே வந்து சேரப்போகிறது. இதனால் பிப்ரவரி இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய மூன்று தேதிகளில் தென் மாநிலம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இதே போல் மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய மூன்று தேதிகள்லையும் தமிழ்நாடு முழுவதும் இந்த சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த கோடை காலத்தில் காற்று சுழற்சியால் வரக்கூடிய மழையானது பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தான் இந்த மழை நமக்கு பதிவாகும். இந்த மழையானது எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரத்தில் பெய்யாது, ஒரே அளவான மழையும் இருக்காது. சில இடங்களில் சாரல் மழை இருக்கும், சில இடங்களில் மிதமான மழை இருக்கும், ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். இந்த காற்று சுழற்சியானது எங்கே காற்று குவிதல் அதிகமாக குவிக்குதோ அந்த இடத்துல தான் மழை பெய்யும். இதே போல் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மூன்று மாதங்களில் அதிகமான வெப்பநிலை சில நாட்கள் பதிவாகும். சில நாட்கள் நமக்கு கோடைகால மழை பெய்யும். அதாவது கோடைகால மழையானது எப்போதும் போல் மாலை அல்லது இரவு நேரங்கள், அதிகாலை நேரங்களில் பெய்யும். அது எந்தெந்த இடங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறது நாட்கள் நெருங்கும் போது நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். இந்த வருடம் தமிழ்நாட்டில் கோடைகால மழை மற்றும் தென்மேற்கு பருவமழையானது சராசரிக்கு அதிகமாகவே இருக்கும். குறைந்த நேரத்தில் குறைந்த நாட்களில் அதிகமான மழைப்பொழிவு காணப்படும். இதனால் பண்ணை குட்டைகள் அமைத்து விவசாயிகள் மழைநீரை சேமிக்கணும். இதே போல் அறுவடை விவசாயிகள் வானிலை அறிந்து விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.